ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi Aindhaam Thirumozhi, Paadal இரண்டு. பிரபந்தத்தில் இது ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல். வெள்ளை விழிசங்கிடங்கையிற்கொண்ட விமலனெனக் குறுக்காட்டான் உள்ளம் புகுந்தென்னை நைவித்து நாளும் உயிர்ப்பெய்து கூத்தாட்டுக் காணும் கள்ளவிழ் செண்பகப் பூமலர் கோதி களித்திசை பாடும் குயிலே மெல்ல விருந்துமிழற்றி மிழற்றாதென் வேங்கடவன் வரக்கூவாய்.
NaachiyaarThirumozhi Thirumozhi ஐந்து பாடல் இரண்டு. சுத்த ஸ்வபாவமாய் கைங்கரிய ருசி உடையாரை ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தை இடக்கையிலே ஏந்தி கொண்டிருக்கின்ற பவித்திரனான பரம புருஷன் தனது திவ்ய மங்கள விக்கிரகத்தை எனக்கு சேவை சாதிப்பிக்க மாட்டேன் என்கிறான். அதுவும் இல்லாமல் என்னுடைய ஹிருதயத்தினுள்ளே வந்து புகுந்து என்னை நைந்து போம்படி பண்ணி நாள்தோறும் பிராணனை பெருக்கடித்து என்னை தத்தளிக்க செய்து வேடிக்கை பாரா நின்றான். தேன் பெருகா நின்றுள்ள செண்பகப் பூவிலே சாரமான அம்சத்தை அனுபவித்து அதனால் ஆனந்தமடைந்து இசைகளை பாடா நின்றுள்ள குயிலே, உன் மழலை சொற்களை சொல்லி விலாச சேஷ்டிதங்களை பண்ணாமல் எனக்காக திருவேங்கடமலையில் வந்து நிற்கின்ற எம்பெருமான் இங்கே வரும்படியாக கூப்பிட வேண்டும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். That pure blemishless Narayanan who holds the Panchajanyam conch in his left hand and who is called as a pure Paramapurushan or the best of men, who refuses to show his divine auspicious form to me directly, and also who he entered my heart and has caused me to become sick and worn out, and has extended my life daily and enjoys to see my plight. Hey Cuckoo, you who has drunk all the nectar from the Shenbaga flowers and feeling ecstatic about it and cooing in happiness, stop your childish blabber and start calling out to my Lord who is waiting for me at Tiruvengada Hills to come over here. Sri Andal Tiruvadigale Charanam.